நான் இப்பவும் சொல்றேன் நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உறுதியாக பங்களிப்பு செய்யப்படும் உடனே இந்த கேள்விகள் எல்லாம் வரும் அப்ப யார் கூட்டணி யார் வரா யார் போறா இந்த கேள்விகள் எல்லாம் வரும் இந்த கேள்விகளுக்கு ஒரே ஒரு பதில் தான் சஸ்பென்ஸ்ல சஞ்சாரம் செய்யுங்க ஆனா ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு டிவி கே இன்னொன்னு டிஎம் இந்த போட்டி எப்படி இருக்க போதுனா இந்த அலையன்ஸ் வச்சு எப்படியாவது நம்ம என்ன இந்த அறத பழைய அருத்மேட்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு எப்படியாவது நம்ம அப்படின்னு நினைக்கிறவங்களோட அந்த கனவு ஒரு நாளும் ஒரு ஏரியாவுக்கு ஒன்று வருவோம் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா யாருக்கு எதிரானதானு கேக்குறீங்க வேற யாரு மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில் வச்சிருக்கீங்க இல்ல நாங்க தெரியாம தான் கேக்குறோம் நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா இல்ல நம்மளுடைய இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா மக்களுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்குன்னு ஏராளமான கேள்விகள் இருக்குது அதனால அவங்க சார்பா அவங்க ஒருத்தனா அவங்களோட ஒரு ஒரு உண்மையான சில கேள்விகள் மிஸ்டர் நம்ம மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க அது போதும் உங்களுடைய அடுத்து உங்களுடைய